ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஸோ மீண்டும் பார்த்தீங்கன்னா kait காயினோட வீடியோ உங்களுக்கு இனிமேல் டெய்லியும் வரும் உங்களுக்கு. ஸோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நான் என்னுடைய லைவ் வித்ட்ரா பேமெண்ட் ப்ரூஃப் நான் உங்களுக்கு வித்ட்ரா பண்ணி காமிக்க போகிறேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சோலார் என்எஃப்டி லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ சோலார் என்எஃப்டியும் ப்ளே ஸ்டோரில் ஆப்பாக வந்துருச்சு. ஸோ என்எஃப்டி பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. லார்ஜ் சைஸில் பல்க் பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. World top top most N F T எக்ஸ்சேஞ்சில் நம்மளுடைய சோலார் என்எஃப்டியும் பார்த்தீங்கன்னா லிஸ்டிங் ஆகியிருக்கு ஓப்பன்சி மார்க்கெட்டில். ஸோ kait காயினை பயன்படுத்தி இபி பில் பே பண்ணுறதையும் நான் உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எழுநூறாவது நாளாக நான் kait காயின் நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து மட்டுமே எழுநூறு எழுநூறாவது நாளாக பேமெண்ட் வந்துருக்குது ஸ்டாக்கிங் இன்கம். ஸோ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஜென்யூனான ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பதினெட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டாக்கிங் பிளா பிளாட்ஃபார்ம் மாரி வேறு எந்த ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மும் கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா monthly three to four point five sorry five point five percent வரைக்கும் கொடுக்குற ஒரு ஜென்யூனான ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் கிரிப்டோவில், ஓகேங்களா. ஸோ kait காயின் பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் கொடுக்குற ஒரு staking income three to five point five percent, ஓகேங்களா, kait காயினில். ஸோ நம்ம kait காயினில் ஸ்டாக்கிங் பண்ண போகிறோம். kait காயினில் நம்மளுக்கு இன்கம் வரப்போது எக்ஸ்சேஞ்சில் போய் நம்ம செல் பண்ணி ஐஎன்ஆரை பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் ரெகுலர் இருக்குது, ஃபிக்ஸடு இருக்குது, நிறைய பிளான் இருக்குது. அது இல்லாமல் ரெட் டைமண்ட் பிளாட்ஃபார்ம் இருக்குது. அந்த பிளா அந் அந்த பிளான் பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் ப்ளஸ் கேபிட்டல், அதாவது principal plus staking income profit, இது ரெண்டுமே சேர்ந்து டெய்லியுமே வரும். சாரி மந்த்லி பார்த்தீங்கன்னா five point five five percent உங்களுக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு மாதம் உங்களுக்கு அந்த ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும், five point five five percent. Regular income பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் தேவை, டெய்லி ஸ்டாக்கிங் இன்கம் தேவைன்னா டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் இருக்குது. மந்த்லி த்ரீ பர்சன்ட் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ்க்கு நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா அந்த டூ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு டெய் டெய்லியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வரும். மந்த்லி மந்த்லி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். அந்த டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய கேபிட்டல் நீங்கள் எவ்வளோ காயின் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறீங்களோ அது உங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிடும். ஆனால் இந்த ரெட் டைமண்ட் பிளானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு principal plus profit staking income இது ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு டெய் மந்த்லி மந்த்லி கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ அது வந்து முப்பத்தி ஆறு மாதம் வரைக்கும் கிடைக்கும். முப்பத்தாறு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கேபிட்டலில் வராது. ஏன்னா உங்களுக்கு கேபிட்டலும் சேர்த்து என்ன பண்ணுறாங்க, மாதம் மாதம் ப்ராஃபிட் கூட ரிலீஸ் பண்ணுறாங்க. அதனால் உங்களுக்கு அந்த ரெட் டைமண்ட் பிளானில் உங்களுக்கு முப்பத்தாறு மாதம் கழித்து உங்களுக்கு கேபிட்டல் வராது. ரெகுலர் பிளானில் உங்களுக்கு வரும். பட் ஆனால் அது monthly three percent to three point five percent வரைக்கும் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஆஃப்டர் மெச்சூரிட்டி டைம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கேபிட்டல் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ வாங்க, என்னுடைய இந்த எழுநூறு நாள் ஜேர்னியில் இன்றைக்கி லைவாக நான் வித்ட்ரா பண்ணி காமிக்கிறேன் என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃப். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், என்னுடைய kait coin staking அக்கௌண்ட்லேருந்து நான் என்னுடைய எக்ஸ்சேஞ்சுக்கு நான் எல்லா காயினுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஸோ இப்போ எக்ஸ்சேஞ்சுக்கு போகிறேன் நான். ஸோ இதுதான் kairaa exchange, ஒரு ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுக்கிற ஒரு staking platform. Own crypto exchange மட்டும் இல்லாமல் ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். ஓகேங்களா? ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. Project based N S R project, அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே நான் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக லான்ச் பண்ணே வராங்க. அந்த ஆல்ரெடி எழுநூறு நாளுக்கு முன்னாடி நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் அந்த விபிஎன்ற ப்ராஜெக்டில் இப்போ நான் உங்களுக்கு லைவாக மீண்டும் ஒரு முறை kait காயினை பயன்படுத்தி இபி பில் எப்படி பே பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்னுடைய லைவ் வித்ட்ரா பேமெண்ட் ப்ரூஃப் நான் காமிக்கிறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா kairaa exchange. ஓகேங்களா? இதில் வந்து நான் இப்போ ட்ரேடில் போகிறேன். மேலே பாருங்கள், I N R pair, U S D pair, kait pair இருக்குதுங்களா? இதில் ஐஎன்ஆர் பேரில் போயிட்டு மேலே பாருங்கள், kait ஸ்லாஷ் ஐஎன்ஆர் கிளிக் பண்ணி கீழே பை அண்ட் செல்க்கு தான் செல் கொடுக்குறேன் நான். ஸோ இப்போ என்கிட்ட எவ்வளோ காயின் இருக்குது பார்த்தீங்கன்னா வாலெட்டில் பதினாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு காயின் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், கீழே வந்து fees zero point two percent போகும், ஒன் பர்சன்ட் டிடிஎஸ் போகும். ஸோ செல் கொடுக்குறேன். ஸோ ஆர்டர் பிளேஸ் சக்ஸஸ்ஃபுல்னு வருது. ஸோ நம்மளுடைய ஆர்டர் வந்து ஓப்பனில் இருக்குது. ஸோ இது வந்து ஃபில் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் போட்ட ஆர்டர் பார்த்தோன்னா எக்ஸிக்யூட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாலெட்டில் பாருங்கள். ஸோ முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தொண்ணூற்றி நாலு பைசா ஐஎன்ஆர் வந்துருச்சு. ஸோ ஏழ்நூறாவது நாளாக என்னுடைய ஸ்டாக்கிங் இன்கம்மை நான் லைவாக என்னுடைய kait காயினை செல் பண்ணி ஐஎன்ஆராக உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஸோ இது என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எப்படி நான் வித்ட்ரா பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ நான் என்ன பண்ணுறேன், இப்போ வித்ட்ரா கொடுக்குறேன். ஸோ வித்ட்ரா கொடுக்குறேன். ஸோ ஓடிபி கேட்கும், ஓடிபி கொடுக்கணும். ஸோ என்னுடைய மெயில் ஓடிபி போட்டதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட்னு பார்க்குறது. ஸோ எவ்வளோ அமௌண்ட் நம்ம வித்ட்ரா பண்ண போகிறோமோ ஸோ அதை நம்ம என்டர் பண்ணிக்கிறோம். முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பது போடுறேன். ஸோ பேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஸோ என்னுடைய எஸ்பிஐ பேங்க் அக்கௌண்ட் கொடுக்குறேன். ஸோ ஸோ என்னுடைய சென்ட்ரல் பேங்க் நான் வந்து நான் ரெண்டு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துக்கிறோம். ஸோ நான் உங்களுக்கு எந்த பேங்க் அக்கௌண்ட்டு நீங்கள் வித்ட்ரா பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ உங்கள் பேரில் இருக்கிற அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ கீழே வந்து என்னுடைய நேம் போட்டுக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய் நான் என்ன பண்ணுறேன், வித்ட்ரா கொடுக்குறேன். So order place successfully, your withdraw will be கிரெடிட்டட்னு சொல்லிட்டு வந்துருச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த ஒரு வித்ட்ரா பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு seven to fourteen banking working டேஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ இந்தமாரி தான் நான் ஒவ்வொரு மாதமும் நான் வித்ட்ரா பண்ணுறேன். ஸோ ஒரு முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா பார்த்தீங்கன்னா நான் வந்து வித்ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ இந்தமாரி நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு ஜென்யூனான ஒரு ஒரு பிஸ்னஸில் ஜாயின் பண்ணணும், ஒரு மினிமம் மூவாயிரம் kait காயினில் இந்த பிளானில் நம்ம ஸ்டாக்கிங் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட நீங்கள் பண்ணலாம். New Red Diamond பிளானில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டென் தௌசண்ட் காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். சோலார் என்எஃப்டி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். kait காயினை பயன்படுத்தி நீங்கள் இபி பில் பே பண்ணலாம். அதையும் நான் காமிக்கிறேன் வாங்க. ஸோ நாம் பண்ண வித்ட்ரா பார்த்தீங்கன்னா பெண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, பெண்டிங். ஸோ ஆகஸ்ட்டு இந்த இந்த பெண்டிங் இருக்குது பார்த்தீங்கன்னா செவன் டு ஃபோர்டீன் ஒர்க்கிங் டேஸில் நம்முடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சொன் நான் சொல்லக்கூடிய இந்த கைராவோட one of the best project ஆப்பான இந்த ஆப்பை பார்த்து தான் நான் உள்ளே ஜாயின் பண்ணனேன். இப்போ நான் இந்த kait காயினை பயன்படுத்தி எப்படி இபி பில் பே பண்ண போகிறேன் பாருங்கள். அதுக்கு இந்த விபேன்ற ஆப்பு ப்ளே ஸ்டோரில் லைவாக இருக்குது. அதை நான் உள்ளே ஓப்பன் பண்ணிவிட்டு எலக்ட்ரிசிட்டி கொடுக்குறேன். இதில் டிஎன்இபி டிஎன்இபி டிஎன்இ ஸோ நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணாலே உங்களுக்கு Tamil Nadu electricity power distribution danger code வந்துடும். ஸோ இதில் வந்து உங்களுடைய சர்வீஸ் நம்பர் போட்டுங்க, zero two three one two double zero so triple one seven eight கொடுத்து ப்ரொசீஜர் கொடுங்க. ஸோ நீங்கள் கொடுத்த கன்சியூமர் நம்பருக்கு உண்டான நேம் வரும் வரும் அதை நீங்கள் பார்த்துக்கு முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ கன்ஃபார்ம், பில் அமௌண்ட்டும் கன்ஃபார்ம். ஸோ என்றைக்கு டேட் நம்மளுக்கு முடியுதுன்றது உட்பட அதில் காமிக்கும். ப்ரொசீட் கொடுங்க. இந்த விபேன்ற ஆப் நீங்கள் க்ரியேட் பண்ணுறப்போ ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர் கொடுத்துருப்பீங்க, செக்யூரிட்டி நம்பர், அதை என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ என்ட்ரு பண்ணோடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்ஆர் அமௌண்ட்டில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டும் kait காயின்லேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டும் நீங்கள் பே பண்ணி இந்த பில்லை நம்ம பே பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து ஐஎன்ஆர் பேலன்ஸே, அதாவது சாரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஐஎன்ஆர்லேருந்தே நான் பே பண்ணனா கூட நீங்கள் இந்த டிக் மார்க் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பே பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், என்னுடைய பில்லை வந்து நான் என்ன பண்ணுறேன், ப்ரொசீட் கொடுக்குறேன். ஸோ ப்ரொசீட் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஃபெயில் க்ளோஸ். ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேமெண்ட்டும் இந்தமாரி நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லை பில் பே பண்ணலாம், ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ எவ் நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் kait காயினை பயன்படுத்தியும் இல்லை ஐஎன்ஆரை பயன்படுத்தியும் இல்லை நீங்கள் வந்து வெறுமே வந்து ஐஎன்ஆர் பே பண்ணியே ஃபுல் பேமெண்ட்டு பே பண்ணுறது உட்பட அனைத்துமே இந்த விபிஎன்ற ஆப்பில் போய் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்தமாரி ஒரு யூட்டிலிட்டி பர்பஸுக்கும் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு ஆப் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த kait காயினோட விபிஎன்ற ப்ராஜெக்ட். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கேட்டுங்க. ஒரு kait காயினை பயன்படுத்தி இவ்வளோ எலக்ட்ரிசிட்டி பில் ரீசார்ஜ் நான் பே பண்ணிக்கிறேன் நான். ஸோ இதுக்கான ப்ரூஃபும் நான் உங்களுக்கு லைவாக காமிச்சிக்கிறேன். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு கிரிப்டோவில் ஒரு ஒரு ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்க ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் நீங்களும் ஒரு மினிமம் ஒரு த்ரீ தௌசண்ட் காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா மினிமம் கிரிப்டோவில் ஒரு மூவாயிரம் காயின்லேருந்து நீங்கள் இதில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நீங்கள் இதில் ஸ்டாக்கிங் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய mobile number nine zero two five four six five three seven five இதான் என்னுடைய WhatsApp நம்பரும். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு நீங்கள் எனக்கு Call பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். க kait coin staking இதோட ரெஃபரல் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். கிளிக் பண்ணி சைன்அப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எப்படி பை பண்ணணும், எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறது உட்பட எல்லாமே எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.